நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நம்ம நல்ல தகவலை தர்றோம்.
சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிரன் வந்து மூணு பத்துக்கு அதிபதி ஆவார், தொழில் ஸ்தானத்துக்கு அதிபதி. இந்த மூன்று பத்து அதிபதி வந்து இப்போ உங்களுக்கு வந்து பாக்கியஸ்தானத்தில் உங்களுடைய ராசி அதிபதியோடு சேர்ந்திருப்பார். ரொம்ப அற்புதமான பலன்களெல்லாம் கொடுப்பார். ஒய்ஃபு இப்போ பெண்களாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா நிறைய காசு கையில் கிடைக்கிற விஷயங்களை பண்ணும். சொந்த பந்தங்களுக்கிடையே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற விஷயங்களை இயக்கும். ஆண்களுக்கு வந்து வேலை விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நல்ல தொழில் முன்னேற்றத்தை இயக்குவார். ஏன்னா அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு மூன்றாம் வீட்டையே பார்ப்பார். தன் வீட்டை தானே பார்க்கும் பொழுது உங்களுடைய மூளை வந்து சரியான ஆங்கிளில் வேலை செஞ்சு எந் சரியான முடிவுகளை எடுக்கிற விஷயங்கள்லையும் அருமையாக இருக்கும். தன்னுடைய பரணி நட்சத்திரம் சுக்கிரன் மேலேயே நிற்கும் பொழுது திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமண விஷயங்கள் ஏற்பாடு பண்ணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, நல்ல தகவலை தர்றோம். ராசி அதிபதியோடையே அந்த சுக்கிரன் இருக்கிறதுனால, பத்தாம் அதிபதி இருக்கிறதுனால தொழில் ஸ்தானத்தில் ஒரு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்துவார். திடீர்னு ஒரு ஏதாவது இடம் பலம் இது மாதிரி வாங்குகிற விஷயங்களை கொடுப்பார். வண்டி வாகனங்கள் வாங்குகிற விஷயங்களை கொடுப்பார். பிள்ளைகளுக்கு நல்ல செலவு செய்து ஒரு நல்ல ஸ்கூலில் சேர்க்குற விஷயங்கள் இதெல்லாம் பண்ணுவார். ஒரு லக்ஸுரியாக செலவு பண்ணுற விஷயங்களுக்கான வருமானங்கள் கிடைக்குங்கிறது தான் முக்கியமான விஷயம். அதில் எதுக்காக நம்ம இந்த விஷயத்தை பேசுகிறோம்னா, சிம்மராசிக்காரங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப ரொம்ப கஷ்டத்தில் தான் ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு ஆங்கிளில் ஒவ்வொருவங்களும் ஒவ்வொரு அது ஏன்னா லக்னம் மாறிக்கிட்டே இருக்குல்ல, ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு ராசிப்படி சில ப ப்ராப்ளங்களை நடத்திக்கிட்டே தான் இருப்பார். அப்படிங்கிற சூழ்நிலையில் இப்போ உங்களுடைய ராசிநாதன் அப்படிங்கிற சூரியன் சுக்கிரனோடு இருக்கும் பொழுது சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வேலை கிடைக்கிற விஷயங்களை பண்ணிவிடும். கவர்மெண்ட் வேலைக்கு வந்து ரொம்ப ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆக மாறுறது, இல்லைன்னா பெரிய ஆஃபீஸர்கள்ட்ட பிரச்சனைகள் அது மாதிரி சண்டை சச்சரவுகள்லாம் இருந்துக்கிட்டு இருக்குதுன்னா அதெல்லாம் விலகி சரியாகிற விஷயம். உங்களை வந்து ஹெட் ஆஃபீஸர் பாராட்டுவாங்க. அது மாதிரி ஒரு நல்ல விஷயங்களை இயக்குவார். தொழில் நடத்திக்கிட்டு இருக்கீங்க, தொழில் ஸ்தானத்தில் சக ஊழியர்கள் நம்மளோட இருக்கிறவங்க வேலைக்காரர்கள் இவங்கெல்லாம் சரியான உதவிகள்லாம் இல்லாத சூழ்நிலையும் ஏற்படுத்திக்கிட்டு இருக்கும். வேலை இல்லாத சூழ்நிலை இருக்கும். இந்த மாதிரியெல்லாம் இருந்ததெல்லாம் மாறுற காலம் இந்த நேரம் தான். அஞ்சாந்தேதி டு பதினஞ்சாந்தேதிக்குள்ளே நல்லா ஒரு அற்புதமான காலகட்டமாகவே அமைஞ்சு அவங்கள ஒரு வேலைக்காரர்கள் உதவி செய்கிற மாதிரியும் அவங்களுக்கு நீங்கள் நிறையா விஷயங்களை செஞ்சு கொடுக்குற சூழ்நிலையும், இல்லை ஒரு திருமண விஷயங்கள் வேலைக்காரர்களுக்கு ஒரு திருமணம், இல்லைன்னா சொந்தக்காரங்களுக்கு ஒரு திருமணம், அந்த மாதிரி விஷயங்களில் போய் ஒரு நிறையா கலந்துக்கிட்டு சொந்தக்காரங்கள் ரீதியாக நிறைய நல்ல விஷயங்களை இயக்கி நீங்கள் உயர் பண்புகளை உங்களுக்கு வந்து இவ்வளவு பண்புகள் உங்கள்கிட்ட நல்ல பண்புகள்லாம் இருக்குன்னு அவங்கெல்லாம் தெரிஞ்சிக்கிற மாதிரி ஒரு புகழ் விஷயங்களை ஏற்படுத்துவார். உங்களுக்கு பேர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், அங்கீகாரம், அடையாளம் எல்லாமே கிடைக்க போகிற நேரமும் இந்த நேரம் தான். ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இருக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.